தமிழ் திரையுலகில் நடிப்பு, பாட்டு, இயக்கம், தயாரிப்பு இவை தவிர நாடக மேடை என்று தனக்கென ஒரு தனி இடத்தை வைத்திருந்த ஒரு மாபெரும் இசை மேதை யார் என்று கேட்டால் தென்கரை மகாலிங்கம் என்கின்ற டி.ஆர். மகாலிங்கம் அவர்கள்தான். எனக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோழவந்தான் வளமை மிகுந்த சிறிய கேரளம் போன்ற ஒரு அற்புதமான ஊர். தென்னை மரங்களும் வாழையும் வெற்றையும் கொண்ட வைகை ஆற்றினுடைய கரை. அந்த வைகை ஆற்றினுடைய தென்கரை டி.ஆர். மகாலிங்கத்தை அவர்களுடைய ஊர். வடகரை நான் பிறந்த ஊர். எங்கள் பக்கத்து ஊர்க்காரன்னு சொல்கிற மாதிரி அவர் அக்கறையை சார்ந்தவர். அந்த அக்கறையில் கூட நான் பேசுகிறேன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். டி.ஆர். மகாலிங்கம் அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால், அவருடைய தந்தையார் ராமச்சந்திர ஐயர் பெரும் நிலச்சுவாந்தார். சோழவந்தான் பகுதிகளில், தென்கரை பகுதிகளில் அவர்களுக்கு அதிகமான செல்வம் உண்டு. அவருடைய மூன்றாவது மனைவியினுடைய மூத்த மகனாக பிறந்தவர் தான் மகாலிங்கம். அவர் வேத பாடசாலைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் அவர் அதில் மனம் செல்லவில்லை. பாட்டு பாட்டு பாட்டு, இதுதான் அவருடைய பாட்டாக இருந்தது. தந்தை பார்த்தார், சரி பரவாயில்லை என்று சொல்லி அவரை செல்லூரிலே, madurai யிலே செல்லூரிலே சேசையங்கார் என்பவரிடத்தில் சென்று பாட்டு மிருதங்கம் கற்றுக்கொள்ள சொல்லி அனுப்பினார். அப்போது அவருக்கு உதவியாக இருந்தவர் யார் என்று கேட்டால் எஸ்.சி. கிருஷ்ணன் என்கின்ற அற்புதமான பாடகர் ஒருவர். அவர் செல்லூரை சார்ந்தவர் தான். நம்முடைய தங்கவேலு போன்றவர்களுக்கான comedy பாடலை பாடுகின்றவர் எஸ்.சி. கிருஷ்ணன், புகழ்பெற்ற நாடக பாடகர் அவர். டி.ஆர். மகாலிங்கம் அவர்கள் தன்னுடைய பாட்டு திறமையால் மேடைகளில், பஜனை மடங்களில் பாடி வந்தார். ஒரு முறை ஒரு மேடையில் பாடிய போது அன்றைக்கு madurai க்கு வந்திருந்த தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் இவருடைய பாட்டில் மயங்கி தன்னுடைய கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி இவருக்கு போட்டாராம். மோதிர கையால் குட்டு பெற்றதைப் போல அந்த பெருமையோடு ஏவிஎம் அவர்களுடைய, ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களுடைய கண்ணில் இவர் பட, இவருடைய தோற்றப்பொலிவையும் குரல் வளத்தையும் வைத்துக்கொண்டு தன்னுடைய ஏவிஎம் நிறுவனத்தில் பிரகதி ஸ்டுடியோவினுடைய முயற்சியில் நந்தகுமார் என்ற படத்தை 1937 எடுத்தார். அந்த படத்தினுடைய கதாநாயகனாக 13 வயதில் நடிக்க வந்தார் நம்முடைய டி.ஆர். மகாலிங்கம். அந்த படம் பல மொழிகளில் எடுக்கப்பட்டாலும் கூட அது பெரிய வெற்றியை பெறவில்லை. ஆனால் அதை அடுத்து இவர் நடித்த பிரகலாதா, சதிமுரளி, பரசுராமர் போன்ற படங்கள் இவருக்கு நல்ல பெயருக்கு தந்தன. மீண்டும் ஏவிஎம் தயாரிப்பிலேயே இவர் நடித்து வெளிவந்த படம் ஸ்ரீவல்லி. அதுவே இவருக்கு பெரும் புகழை தந்தது. அந்த படத்தில் இவர் முருகப்பெருமானாக வந்து வள்ளியை மனம் புரிகிற அந்த காட்சி, அதிலும் காயாத கானகத்தே என்கின்ற அந்த பாட்டோடு அவர் தொடங்குகின்ற அந்த காட்சி இருக்கிறது. அடே அப்பா!
காயாத கானகத்தே
அதை எப்படி சொல்லலாம் தெரியுமா? எங்கள் ஊரில் வைகைக்கரையில் மாரியம்மன் திருவிழாவின் போது 15ஆம் நாள் தீர்த்தவாரி மண்டபடி எப்போ சுவாமி ஊஞ்சலாடும். அப்போது மணல் திட்டில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் அமர்ந்திருப்பார்கள் வைகைக்கரையில். அந்த திரை போடப்பட்டிருக்கும். இரவு மணி 1க்கு காயாத கானகத்தே என்ற ஒரு குரல் கேட்டவுடன் குபீர் குபீர் என்று வெடிகள் போடுவார்கள். அந்த திரை விலகியதுடன் முருகன் நின்று கொண்டிருப்பார். முருகவேடத்தில் டி.ஆர். மகாலிங்கம் நிற்பார். அத்தனை பேரும் எழுந்து கையெழுத்து கும்பிடுவார்கள். மாலை மரியாதைகள் 1 மணி நேரம் நடக்கும். அங்கு முருகனே தோன்றியது போல நாங்கள் பார்த்து மகிழ்வோம். அவர்தான் டி.ஆர். மகாலிங்கம். அத்தனை பெருமை மிகுந்த அவர் இந்த வள்ளி திருமண நாடகத்தில் நடித்த பிறகு பெரும் புகழை பெற்றார். பிறகு ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டு காலம் திரையுலகில் இவருக்கு தனி திறமை இருந்தது. இவருடைய குரலுக்கு தனி மரியாதை இருந்தது. அதிலும் இவர் நடித்த ஆதித்தன் கனவு என்ற ஒரு படத்தில் ஒரு காட்சி. அந்த ஆதித்தன் கனவு படம் டி.ஆர். சுந்தரம் அவர்கள் இயக்கி கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு காட்சியில் கதாநாயகன் மீது கோபத்தில் எல்லோரும் கல்லறிவது போன்ற ஒரு காட்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் துணை நடிகர்கள் எல்லாம் கையில் கல் போன்ற ஒன்றை கொடுத்திருந்திருக்கிறார்கள். அது எரிய வேண்டும். ஒருவர் மட்டும் எரிய மறுத்து விட்டாராம். நான் இவருடைய ரசிகன், இவர் மீது எப்படி எறிவேன் ஐயா, அது கல்லே இல்லை எரியலாம்னாங்களாம். முடியவே முடியாதுன்னு மறுத்தாராம். அப்படி மறுத்தவர் யார் தெரியுங்களா? அவர்தான் சீர்காழி கோவிந்தராஜன், பின்னணி பாடகராக விளங்கிய சீர்காழி கோவிந்தராஜன். பிறகு இவர் நடித்த படம், அந்த படம் சிறப்பாக ஓடியது. அந்த நேரத்தில் தொடர்ந்து 10 ஆண்டுகள் இவர் நடித்து கொண்டே இருந்த பல படங்கள், அந்த படங்களின் காரணமாக 14க்கும் மேற்பட்ட மேல்நாட்டுக்காரர்கள் வைத்திருந்தார். இவர் செய்த ஒரே ஒரு தவறு என்ன என்றால் படம் தயாரித்தல். நந்தகுமார் என்று தன்னுடைய திரைப்பட கம்பெனியை உருவாக்கினார். அதன் மூலமாக சில படங்களை தயாரித்தார். இருந்த பணமெல்லாம் வீணாயிற்று. மஞ்சள் கடிதாசு கொடுத்து விட்டு தெருவுக்கு வந்துவிட்ட நிலைமை வந்தது. ஆனாலும் கூட அவரை மீட்டெடுத்த பெருமை யாருக்கு உண்டு என்று கேட்டால் கவியரசு கண்ணதாசன் அவர்களுக்கு உண்டு. ஆம், மாலையிட்ட மங்கை என்ற ஒரு படத்தை அவர் சமூக படத்தை எடுத்தார். அந்த படத்திலே வந்த பாடல்களால் மீண்டும் மகாலிங்கம் உச்சத்துக்கு சென்றார், புகழின் உச்சத்துக்கு சென்றார். அதில் வருகின்ற எங்கள் திராவிட பொன்னாடு என்கின்ற அந்த பாட்டு, அந்த படத்தினுடைய டைட்டில் சாங் என்று சொல்லுவோம், எழுத்து போடுறப்ப பாடுற பாட்டு. அந்த உச்ச குரலை கேட்டவுடன் எல்லோருமே ஓடி வந்து எட்டி பார்க்கின்ற அளவு இருந்தது.
எங்கள் திராவிட பொன்னாடு.
அந்த பாட்டுக்காகவே பல பேர் தேட்டரில் முன்னாடி வந்து அமர்ந்திருப்பார்கள். அப்படி பாடிய அவர் அதே படத்திலே மிக மென்மையான குரலில் பாடுமாறு ஒரு பாடலை அமைத்திருப்பார்கள். அதாவது கதாநாயகி பண்டரிபாய் படுத்திருப்பார். அப்போது உள்ளே வந்த டி.ஆர். மகாலிங்கம் அவரை மெதுவாக தன் கரங்களால் தொடுவார். யார் என்று அவர் நிமிர்ந்து பார்த்தவுடன் நானன்றி யார் வருவார் என்று அந்த பாடல் ஆரம்பிக்கும்.
நான் நன்றி யார் வருவார் அன்பே.
இந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்கள். டிஆர் மகாலிங்கத்து குரல் அவ்வளோ அருமையாக இருக்கும். வண்ண பாவை உந்தன் இதழ் கோவை தன்னில் இந்த காயம் என்ன வந்த மாயம் என்ன என்று கேட்பார். உடனே அந்த அம்மா கூண்டு கிளி எடுத்து கொஞ்சினேன் அப்படிங்கும். இதழ் கோவை என்ன நினைத்து கொண்டதோ முத்தம் தந்ததோன்னு பாடுவார். தேட்டரில் கைதட்டு அப்படி போகும். அந்த படத்தில் இன்னொரு பெரும்பாட்டு இன்னைக்கு வரைக்கும் நிற்கிற பாட்டு தெரியுங்களா? செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால் பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்.
இந்த பாட்டு இன்னைக்கு வரைக்கும் மேடைகளில் பாடப்படுதுன்னா அது காரணம் தான், அவருடைய புகழ் தான். பிறகு ஒரு பெரிய ரவுண்ட் வந்தார். அதே போல் ஆட வந்த தெய்வம்னு ஒரு படம், அந்த படத்தில் அஞ்சலி தேவி, ஈ.வி. சரோஜா, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே, முட்டா பையில மூளை இருக்கா என்று ஏழை மேலே, துட்டு படைச்ச சீமான் நல்லி கொட்டுற வார்த்தை போலே, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாரு அங்கே. இந்த பாட்டுக்கு தேட்டரில் அவ்வளோ கலகலப்பு இருக்கும்.
சொட்டு சொட்டுன்னு சொட்டுது பாரு இங்கே.
அதே போல் கவலை இல்லாத மனிதன் படத்தில் தெய்வத்தை பார்த்து ஒரு பாட்டு பாடுவார். நீ தெய்வமா இல்லை நான் தெய்வமா, நமக்குள்ளே யார் தெய்வம் நீ சொல்லம்மாங்கிற அந்த பாட்டு. இதே போல் இன்னும் இவர் நடித்த பல படங்கள், மணிமேகலை போன்ற படம், பானுமதியோட ஒரு பாட்டு பாடியிருப்பார். நிறைய படங்கள் வந்தது. கடைசி காலத்தில் இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏபி நாகராஜனுடைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். அதில் திருவிளையாடல் படத்தில் இவர் பாடிய இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை நீ இருக்கையிலே எனக்கேன் பெருஞ்சோதனை என்கிற பாடல் அத்தனை புகழை தந்தது.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.
அதே போல் அகத்தியர் படத்திலே இவரும் சீர்காழி கோவிந்தராஜன் நடிக்க வேண்டியிருந்தது. அதில் தன்னுடைய பெயருக்கு பிறகு டிஆர் மகாலிங்கம் பெயர் போடப்படும் என்று அறிந்து கொண்ட சீர்காழி அவர்கள் அதை மறுத்து ஏபி நாகராஜன் அவர்கள் மன்றாடி நான் அவர் ரசிகர் என்று சொல்லவுடன் இரண்டு பேருடைய பெயரையும் இணைத்து போடுவார்கள். இவர் அகத்தியராகவும் டிஆர் மகாலிங்கம் நாரதராகவும் நடித்திருப்பார். ரெண்டு பேருக்கும் பாட்டு போட்டி கூட நடக்கும். அவ்வளோ அற்புதமான விஷயங்களெல்லாம் கொண்டது. அதே போல் கடைசி காலங்களில் பல படங்கள் நடித்திருந்தாலும் கூட மலேசியா போன்ற ஊர்களுக்கு சென்று நாடகங்களை போட்டு வந்தார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட அந்த இதய நோய் காரணமாக அவருடைய கடைசி காலத்தில் கிராமத்துக்கு வந்து விட்டார். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன என்று கேட்டால், நான் முத முதல்ல நாடகமெல்லாம் போட்டிருக்கேங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. நானே எழுதி நானே நடித்து நானே அரங்கேற்றம் பண்ணியிருக்கேன். முதல் நாடகம் போட்டது எங்கேன்னு கேட்டிங்கன்னா தெங்கரையில் தான். திருடாத திருடர்கள் அப்படின்னு அந்த நாடகத்தோட பேர். இந்த நாடகத்தை உட்கார்ந்து பார்த்தது யார் தெரியுங்களா? டிஆர் மகாலிங்கம் அவங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம். அவருக்கு சிரிப்பு தாங்க முடியல எங்கள் நாடகத்தை பார்த்த உடனே. நான் எதுக்கு சிரிச்சாருன்னு தெரியல, இவங்கெல்லாம் அடிக்க வந்துட்டாங்கன்னு சிரிச்சாரோ என்னமோ தெரியல. இருந்தாலும் கூட டிஆர் மகாலிங்கம் அவர்களோடு அவர்கள் பார்க்கிற அளவுக்கு நாங்கள் நடிச்சிட்டோங்கிற ஒரு பெருமை உண்டு. அவர்கள் வந்து 54வது வயதில் 1978 அவர் மறைகிற வரையில் அவருடைய புகழ் என்றைக்கும் பேசப்பட்டு வந்தது, இன்றைக்கும் பேசப்பட்டு வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு பிறகு இவருடைய மரணத்தின் போது வர முடியாத எம்ஜிஆர் அவர்கள் பின்னால் வந்து வீட்டில் விசாரித்து விட்டு போனார். பட்டிக்காடா பட்டணமா ஷூட்டிங் நடந்தப்ப சிவாஜி கணேசன் அப்போது இருந்த ஜெயலலிதா போன்றவர்களெல்லாம் இவர் வீட்டில் தான் தங்கியிருந்தார்கள் என்பது ஒரு சிறந்த காட்சி. இப்போ அத்தனை பெருமையுடையவராக இவர் திகழ்ந்தார். இசையிலும் நடிப்பிலும் தயாரிப்பிலும் நாடகத்திலும் தனக்கென ஒரு தனி இடத்தை வைத்துக்கொண்ட பெருமை டிஆர் மகாலிங்கம் அவர்களே சாரும் என்று சொன்னால், இசை குயில் இவர்தான், இசை மேதை இவர்தான், இசை தமிழ் இவர்தான். டிஆர் மகாலிங்கத்தை நாம் என்றைக்கும் மறக்க முடியாது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.